பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நடிகர் விஜய் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டவுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தன்னுடைய அரசியல் பணிகளை முன்னெடுத்து செல்கிறார். அந்த வகையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவித்துள்ளார். முதற்கட்டமாக திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா அரங்கில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய விழாவில் இருபத்தி ஒரு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை விஜய் சந்திக்க உள்ளார். அதாவது அரியலூர், கோவை, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி நடிகர் விஜய் சந்திக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக ஜூலை மூன்றாம் தேதி நடைபெறக்கூடிய விழாவில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு நடிகர் விஜய் ஊக்கத்தொகை வழங்கவுள்ளார். பெற்றோர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் சான்றிதழும் வழங்கி நடிகர் விஜய் கௌரவிக்க இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவ மாணவர்களுக்கு ஆசிரிய ஆசிரியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாட்டில் மா மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பள்ளிகளுக்கு இறுதித் தேர்வு முன்னதாகவே நடத்தி முடிக்கப்பட்டன. சுமார் ஒன்றரை மாத கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. ஆனால் கோடை வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு தேதி பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் உற்சாகத்துடன் மாணவ மாணவிகள் சென்றனர்.
லீவ் விட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறேன். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. எங்களுக்கு ஜாலியாக இருக்கோ இல்லையோ, பேரண்ட்ஸுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்புறம் எனக்கு வந்து புது திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிடைப்பாங்க. அதனால வந்து எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஃபோர்த்து சி வந்து போகிறேன். எனக்கு வந்து இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. எனக்கு புது திங்ஸ்லாம் வந்திருக்கு, புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது.
உதகையில் விடுமுறை முடிந்து வந்த மாணவ மாணவிகளுக்கு ஆரத்தி எடுத்து திலகமிட்டு ஆசிரியர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். மழலைகளை முகமுடி அணிந்து இரு கைகள் தட்டி வரவேற்றனர். பிறகு அவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. சிவகங்கை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவிகளுக்கு ஏற்கனவே படிக்கக்கூடிய மாணவிகள் ரோஜா பூக்கள், இனிப்புகள் கொடுத்து வரவேற்றனர்.
என்றும் பாடுபடுவேன்.
சென்னை ஆலந்தூர் ஏஜேஎஸ் நிதி மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு புதிய நோட்டு மற்றும் புத்தகங்களை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வழங்கியுள்ளார். மேலும் பள்ளி வளாகத்தில் தொடங்கப்பட்டுள்ள ஆதார் பதிவு மற்றும் அஞ்சலக வங்கிக் கணக்கு எண் தொடங்கக்கூடிய சிறப்பு முகாமையும் தொடங்கி வைத்தார்.
அடுத்து முகமது.